ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கேள்? ரொம்ப நாள் ஆச்சு உங்களை எல்லாம் பார்த்து. கதை என்னால் ரெகுலராக போட முடியல. எல்லாரும் நினைப்பேன், இன்னும் நீங்கள் கதை தினம் போடலையேன்னு. எனக்கு கொஞ்ச நாளாகவே ஹெல்த்து சரியில்லை. ஒரு கொஞ்சம் ஒரு கோல்டு ஆரம்பிச்சது, அது நெஞ்சில் கொண்டு கபம் கட்டிட்டு இருமலில் கொண்டு விட்டுடுத்து இன்னும் எனக்கு சரியாகலை. அதில் தான் நடுப்புற அப்பப்போ ஏதோ என்னால் முடிஞ்ச அன்றைக்கி ஒன்று ஒன்று இப்படி இப்படி போடுறேன் நானே ஒழிய பர்ஃபெக்டாக என்னால் படிக்க முடியல. சரி, இந்த டச்சு விட்டுறக்கூடாதுன்னு அப்பப்போ ஏதோ கொஞ்சம் படிச்சுன்னு வந்துட்டுருக்கேன். பாப்பா கொஞ்சம் நல்லா சரியான பிறகு தான் நான் கொஞ்சம் ரெகுலராக கரெக்டாக ஆரம்பிக்கணும். இன்றைக்கி நான் என்ன பண்ணலான்னாக்க, எனக்கு இந்த தொண்டைக்காக தான் இந்த மில்க்கு தயார் பண்ணுறேன். சோர் த்ரோட் மில்க்குன்னு தொண்டைக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும், சளி இல்லாமல் இருக்கும்னு சொல்லிட்டு பால் ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம பசும்பால் இருந்தால் நல்லது. எனக்கு இங்கே பசும்பால் கிடைக்கல, நான் சாதாரண பாலே தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த பாலில் நிறைய பேர் சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் காய்ச்சி குடிங்கோ, தொண்டைக்கு நல்லது, சளி இல்லாமல் எடுத்துருன்னு சொன்னதுனால இதை நான் பண்ணுறேன். அதை உங்கள்கிட்ட அப்படியே ஷேர் பண்ணிக்கலான்னு, உங்களையும் பார்த்த மாதிரி இருக்கும். நான் ஏன் போடலைங்கிறதும் உங்களுக்கு காரணம் தெரியணும் இல்லையா, அதுக்கோசரம். இந்த பாலில் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னாக்க, இது வந்து கிராம்பும் ஏலக்காயும் சேர்த்து கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுட்டுருக்கேன். அது இல்லைன்னா நம்ம ஒரு இதில் வச்சு கல்லில் நசுக்கி ஒரு 2 கிராம்பு ஒரு ஏலக்காயை போட்டுக்கலாம். நான் ஒரு டம்ளர் பால் தான் எடுத்துட்டு இருக்கேன். அதனால சும்மா அப்படி கொஞ்சம் போட்டுருந்தா போதும். அப்புறம் மிளகு பொடி, அது ஒரு சிட்டிகை மிளகு பொடி. மிளகு பொடி இவ்வளோ கூட வேண்டாம், ஒரு சிட்டிகை போட்டுக்கிறேன். அப்புறம் மஞ்சள் பொடி, அது கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி என்ன, அப்புறம் வந்து பட்டை பொடி இருந்தால் போடலாம். என்கிட்ட பட்டை பொடி இல்லை, பட்டை தான். அதில் அப்படியே கையில் அப்படியே நசுக்கி, இது வந்து அவ்வளோ நல்லதான் இது இந்த தொண்டைக்கெல்லாம். மஞ்சப்பொடி தெரியும் பொதுவாகவே, இது வந்து கேன்சரையே எதிர்க்கக்கூடிய சக்தி மஞ்சப்பொடி, எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி உண்டு பண்ணக்கூடிய ஒரு குணம் மஞ்சப்பொடிக்கு இருக்குது. மிளகு பொடி கோல்டுக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் தான் போட்டு குடிச்சுட்டு இருக்கேன் நான். அப்படியே எனக்கு இன்னும் சரியாகலை. இந்த கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, முன்னாடிக்கு இப்போ பரவாயில்ல. இது சாப்பிட்டு வந்தால் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்குது, ரிலீஃபாக இருக்குது. அதை தவிர ஆன்டிபயோட்டிக் மாத்திரை வேறு எடுத்துன்னு வரேன். டாக்டர்கிட்ட காமிச்சு ஆன்டிபயோட்டிக் மாத்திரை நிறையா சாப்பிட்டுட்டு இருக்கேன்னா அது ஒரு டயர்டு இருக்குது எப்பவும். இந்த பட்டையை அப்படியே நசுக்கி இதில் போட்டுடலாம் கையாலேயே. எப்படியும் வடிகட்டி தான் குடிக்க போகிறோம்.
போட்டிருக்கேன் பாருங்கள். பாலில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகு பொடி, ஏலக்காய் கிராம்பு பொடி பண்ணது, பட்டை பொடி துளி உண்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஒரு இவ்வளோ போடலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு 3/4 ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய். இதெல்லாம் இந்த புண்ணை ஆற்றக்கூடிய புண்ணு இருந்தால் இப்போ இந்த லேசாக இதை கொதிக்க வச்சு, காய்ச்சின பாலாக இருந்தால் கொஞ்சம் கொதிச்சா போதும், காய்ச்சாத பாலாக இருந்தால் கொஞ்சம் கொதிச்சுட்டு வடிகட்டி நம்ம குடிக்கலாம். பார்ப்போம் இப்போ. இது இப்போ 2 நாளாக தான் இது குடிக்கிறேன். கொஞ்சம் பேச முடியறது கொஞ்சம். ரொம்ப இருமல் நான் ஸ்டாப்பாக இருந்தது. இது கொஞ்சம் பரவாயில்ல. அப்படியும் வந்து ஏதோ என்னால் முடிஞ்ச அன்னைக்கு ஏதோ ஒரு கதையை படிப்போம்னு தான் படிச்சுன்னு வந்துட்டுருக்கேன். ஒரு குறு நாவல் தொடர்கதை படிக்கணும்னா தொண்டை கரெக்டாக இருக்கணும் இல்லையா, ரெகுலராக படிக்கணும்னா. அதனால தான் நான் அப்படி படிக்க ஆரம்பிக்கிறேன். அப்புறம் இது முடிஞ்ச உடனே இந்த பாலை காய்ச்சி முடிச்சுட்டு குடிச்சிட்டு நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை ஒன்று இதை முடிஞ்ச உடனே சொல்கிறேன். நான் படித்தது அது நல்லா கலந்து கொதிச்சுன்னு வந்து அழைச்சிட்டு இதை வடிகட்டிடலாம். இது சாதாரணமாகவே தினமே ஆற்றுல இந்த மாதிரி சீசன் மாறும்போது கொடுக்கலாம். இது சாதாரணமாகவே நம்ம ஆற்றுல குழந்தைகள் இருந்தாலும் ஒரு அரை அரை டம்ளர் குடித்தா போதும். இந்த மாதிரி ஒரு சீசன்லாம் மாறிட்டு வரும்போது இப்போ என்ன இது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் நான் கேட்குறேன், நெஞ்சில் சளி கட்டிட்டா நிறைய லங்ஸில் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு நிறைய பேர் டாக்டர்கிட்ட இந்த பிரச்சனையோடு தான் வரேன். இப்போ ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்து ரொம்ப பேர் அந்த மாதிரி பார்க்குறேன் நான். ஒரு கூட்டத்துலலாம் போனால் அந்த ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து விடுறது. அதனால் இந்த மாதிரி நம்ம ஆற்றுல சாதாரணமாகவே குடிக்கலாம். அந்த மாதிரி பாலில் ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை டம்ளர் குடித்தா கூட போதும். நான் இதை குடிச்சிட்டு உங்களுக்கு கதை சொல்கிறேன், கேளுங்கோ. கதைக்கு அப்புறம் நான் குடிச்சிட்டு வந்து சொல்கிறேன். பால் நல்ல இதமாக இருக்குது தொண்டைக்கு. முடியாதவா இது மாதிரி ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
இப்போ கதைக்கு போகலாம். தமிழ்நாட்டில் ஒரு குடும்பம் குடியிருந்தது. அவள் கொஞ்ச நாள் கழிச்சு வட இந்தியாவில் அவள் வேலை பார்க்குற கம்பெனியில் அங்கே வேலை மாத்தல் கழிச்சு அங்கே போய் கொஞ்சம் வருஷம் அங்கே இருந்தா. வட இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு மாத்தல் வாங்கிட்டு அவள் வந்துடுறா. அவளுக்கு அங்கே இருக்க பிடிக்கல, இத்தனை வருஷமாக அங்கே இருந்தாச்சு, நம்ம தமிழ்நாட்டுக்கு போயிடணும், நாம் இருந்து பிறந்து வளர்ந்த ஊருக்கே நம்ம போயிடணும்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்த ஊருக்கே மாத்தல் வாங்கிட்டு வந்துடுறா அந்த ஃபேமிலி. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒரு பையன். இங்கே வந்து என்னென்னா, இது அவளுக்கு இங்கே வந்து ஊரில் வந்து ஒரு பரம்பரை வீடு, அவளுடைய சொந்த வீடு ஒன்று இருக்குது. அந்த வீடு இத்தனால வாடகைக்கு விட்டுருந்தா. இவ வரப்போகிறவங்கிறதுனால அவளை காலி பண்ண சொல்லிட்டு அந்த வீடை ரெடி பண்ணிட்டு வந்து குடியேறிடுறான். அப்போ அவள் இருக்கிற அந்த வீடு அந்த தெருவில் தான் ஒரு கோவில், அந்த கடைசியில் ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில் வாசலில் நிறைய பிச்சைக்காரா பிச்சை எடுத்துட்டு அங்கே உட்காந்துருப்பா தினம், அங்கே தான் இருப்பாள். இவ ஊர்லேருந்து வந்து ஒரு 2 நாளாக கோவிலுக்கெல்லாம் போகணும், ஏன்னா நம்மளுடைய குலதெய்வம் மாதிரி அந்த கோவில் போகணுன்ட்டு போகும்போது அந்த பையன் வந்து அவள் அப்பா அம்மாக்கிட்ட சொல்கிறான், அங்கே நிறையா பாரு அவளுக்கெல்லாம் காசு போடுறேன், கொஞ்சம் காசு கொடுப்பா, பாவம் எத்தனை பேர் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கா கொடுன்னு அம்மா அப்பாட்ட பைசா வாங்கிட்டு அங்கே இருக்கிற வாளுக்கு வரிசையாக போட்டுன்னு வரான். நிறையா சில்லறையை வாங்கிட்டு போட்டுன்னு வரான். போட்டுகிட்டே வரும்போது அந்த வரிசையில் கடைசியில் கொஞ்சம் பின்தங்கி ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க. வயசான அம்மா, தலையில் ஒரு முக்காடு போட்டுட்டு மூஞ்சியெல்லாம் அப்படியே மறைச்சிட்டு பின்னாடி உட்காந்துருக்காங்க. அவகிட்ட போகும்போது வரிசையாக போட்டுன்னு வரும்போது அவகிட்ட பொறிச்ச மட்டும் காசு தீர்ந்து போயிடுறது. அப்புறம் வந்து திருப்பி வந்து அவள் அம்மாட்ட வந்து ஐயோ ஒருத்தருக்கு போடுறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு வாங்கி கொண்டு வந்து திருப்பி போட்டுடுறான். திருப்பி இன்னொரு நாள் மறுநாளும் இந்த மாதிரி போகும்போது அது ரொம்ப தர்ம சிந்தனை அந்த குழந்தைக்கு. அதை வாங்கி திருப்பி மறுநாள் வந்து அந்த பாட்டிக்கு கரெக்டாக காசு போட்டு விடுறது. எல்லாருக்கும் போட்டுன்னு வரான், அவளுக்கும் போட்டு. இது இப்படி போயின்னு இருக்கு. அவள் அப்பா அம்மா அந்த குடும்பத்தில் அவள் என்னென்ன வந்திருக்கிறவா ஒரு பூஜைக்கு ஏற்பாடு பண்ணணும், ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம ஊருக்கு நம்ம வந்திருக்கோம் வட தேசத்துலேருந்து, இங்கே ஒரு வீட்டில் ஒரு பூஜை ஏற்பாடு பண்ணலான்னு பண்ணுறா. அப்போ பண்ணும்போது எல்லாருக்கும் சாப்பாடு போடணும் போது இந்த பையன் சொல்கிறான், அம்மா அம்மா நீ சாப்பாடு கொஞ்சம் சேர்த்து பண்ணுவா, அங்கே இருக்கிற வாளுக்கும் நம்ம சேர்த்து கொடுக்கலாம், கோவில் வாசலில் பிச்சை எடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கலாமா, அதனால கொஞ்சம் சேர்த்து பண்ணுவான்னு இந்த பையன் சொல்கிறான். சரி நம்ம அம்மா புள்ள சொல்லிட்டானுங்கிறதுனால சரி பண்ணுறேன்ப்பான்னு சொல்லிட்டு சாப்பாடு அப்படியே பொட்டலமாக கட்டி அவங்ககிட்ட கொடுத்து அனுப்புகிறான். நிறையா ஒரு தோராயமாக ஒரு கணக்கு சொல்கிறான், இத்தனைன்னு அவன் எடுத்துன்னு வரான். அதே மாதிரி வந்து அங்கே இருக்கிற வாழ்க்கை வரிசையாக சாப்பாடு பொட்டலத்தில் போட்டுன்னு வரான். போட்டுட்டே வரும்போது கரெக்டாக இந்த அம்மாவுக்கு இந்த பாட்டிக்கு போட வரும்போது சாப்பாடு தீர்ந்து போய்டுறது. எனக்கு ரொம்ப வருத்தமாக போய்டுறது. அன்றைக்கு தான் காசு போடும்போது காசு தீர்ந்து போச்சு, இப்போ சாப்பாடு தீர்ந்து போயிடுது. அப்போ வந்து அந்த அம்மா அப்படியே பார்க்குறா, அவனை நிமிர்ந்து பார்த்து அப்படி ஒரு புன் சிரிப்பு சிரிக்கிறா.
சரி, ஐயோ பாட்டிக்கு கொடுக்க முடியாமல் போயிடுத்தே, சாப்பாடு தீர்ந்து போயிடுத்தேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஓடுறோம். போய் அம்மாட்ட கேட்டாக்கா அங்கேயும் சாப்பாடு இல்லை. சரி அம்மா நீ அரிசியாவது கொடுமா, நான் அந்த பாட்டிக்கு அரிசியாவது கொண்டு போடுறேன்னு சொல்லிட்டு அரிசி டின்லேருந்து அரிசியை எடுத்துன்னு கொண்டு வந்து இந்த பாட்டிக்கு அரிசியை கொடுக்குறோம். அரிசியை போடுறோம். பாட்டி அப்படின்னு நிமிர்ந்து அவனை ஒரு பார்வை பார்க்குறேன். முதல் நாள் அப்படி தான் காசு கொடுக்கும் போதும் அப்படி அவனை ஒரு பார்வை பார்த்து ஒரு புன்முறுவல் பூத்தா. அதே மாதிரி இந்த அரிசி கொடுக்கும்போதும் அவனை பார்த்து அப்படியே ஒரு லேசாக ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிறான். அரிசி கொண்டு கொடுத்தா சாப்பாடு இல்லைன்னாலும் அரிசியாவது கொண்டு கொடுக்குறான்னு ஒரு புன்முறுவல் வாங்கி வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து எல்லாரும் அப்படியே அப்படியே ஒரு சுருண்டு படுத்துட்டு இருக்கா. கோவில் வாசல்ல இவ படுத்துட்டு இருக்கா. படுத்து தூங்கிட்டா அப்படியே அசதியில். அப்படியே இந்த பாட்டி திரும்பி இப்படி எழுந்து பார்க்கும்போது பக்கத்தில் நல்லா புத்தம்போது ஒரு காட்டன் புடவை, சூப்பரான ஒரு காட்டன் புடவை வச்சிருக்கு. யார் என்னன்னு கேட்கும்போது அங்கே இருக்கிறவாள்னு சொல்கிறாங்க, அந்த புதுசாக அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல, அவங்க ஏதோ பூஜை பண்ணினாங்களாம், அதனால எல்லாருக்கும் புடவை துணிமணியெல்லாம் கொடுத்தாங்க, நீ தூங்கிட்டு இருந்தா உங்ககிட்ட வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ ஒரு சிரிப்பாக அந்த புடவை அப்படி பார்த்துக்கிறா, ஓ அப்படின்னு பார்த்துட்டு அதை இது பண்ணிக்கிறா. இப்படி நாள் ஆக ஆக இவ ரொம்ப ஹெல்த் டவுன் ஆகிடுறா. இருமல், ரொம்ப இருமல், உடம்பு ரொம்ப வீக்காக போய்டுறது. எல்லாரும் இங்கே இருக்கிறவாள்லாம் அந்த மற்ற பிச்சை எடுக்கிறவாள்லாம் வாமா நான் தர்மாஸ்பத்திரி இங்கே இருக்க அழைச்சிட்டு போகிறேன்னு கூப்பிடுறா. இல்லை வரலங்கிறா. இல்லை நான் உன்னை ப்ரைவேட்டில் வச்சாலும் பார்க்குறோம் வாமான்னு எல்லாரும் காசு எங்கள்கிட்டலாம் இருக்குது வாமாங்கிறா. இல்லை இல்லை எங்கிட்டையும் காசு இருக்குது வேணாம், இல்லை வேண்டாம் பரவாயில்ல அதுவே சரியாயிடும். உடம்பு நோய்க்கு மருந்து கொடுத்துடலாம், மனநோயை எப்படி தீர்க்க முடியும்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறா. சொல்லலை. உடல் நோய்க்கு டாக்டர்கிட்ட போனால் சரியாகும், மனசு நோயை யார் தீர்க்க முடியும்? ஒன்றும் சொல்லலை, பேசாமல் இல்லை பரவாயில்ல அப்படின்ற. அதுக்கப்புறம் அவங்க அங்கேயே அந்த பிச்சை எடுக்கிறவாள ஒரு பையனை கூப்பிட்டு, இப்போ இந்த கடையில் போய் ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி கையிலேருந்து காசு எடுத்து கொடுக்குறா. அது அந்த பையன் கேட்குறான், உனக்கு எதுக்கு பாட்டி பேப்பர் பேனா, உனக்கு எழுதலாம் தெரியுமா, உனக்கு எழுத படிக்க தெரியுமா அப்படின்னு கேட்குறா. அது வரைக்கும் அவர் ரொம்ப யாருக்கிட்டையுமே பேசலை. அந்த கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா இருக்கா அந்த குரூப்போட. அவ பாட்டுக்கு அந்த தலையில போட்டு அவ பாட்டுக்கு இருப்பாள வழி இது வரைக்கும் யார்கிட்டையும் என்ன ஏதுன்னு பேசினதே இல்லை. அன்னைக்கு இல்லை இல்லை நான் படிச்சிருக்கேன், நான் அந்த காலத்து SSLC வரைக்கும் படிச்சிருக்கேன்னு சொல்லுவாள். அவங்களுக்குலாம் ஆச்சரியமா இருக்கும். அந்த பேப்பரும் பேனா வாங்கி கொடுப்பா. இவ உடனே எழுதுவாள். ஒரு பக்கம் நிறைய 2 பக்கம் கிட்டத்தட்ட எழுதிட்டு என்னவோ எழுதுறா. அதெல்லாம் அவளுக்கு எழுத படிக்க தெரியாதனால அவளுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. இந்த பையன்கிட்டயே அந்த பேப்பரை மடித்து அதை அங்கே இருக்கிற சாத்து பொறுக்கையை போட்டு ஒட்டி கொடுத்து, இதை கொண்டு போய் அந்த வீட்டில் இருக்காரு இல்லையா அவர்கிட்ட, அந்த வீட்டில் இருக்கிற அந்த நபர்கிட்ட கொடுத்துட்டு வான்னு, இந்த புதுசாக வந்திருக்கிறவங்க வீட்டை காமிச்சு அந்த வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட கொடுத்துட்டு வான்னு சொல்லி கொடுக்குறா.
இது இந்த இவனுக்கு ஒன்று, ஐயோ அவங்க ஏதாவது சொல்ல போகிறாங்க, நீலாம் வந்து இதை கொடுத்தேன்னா ஏதாவது அவங்க சொல்ல போகிறாங்க, இல்லை இல்லை நீ கொடு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். இவன் போய் வெளியில் போய் கூப்பிடுறான். கூப்பிட்டு ஐயா ஐயான்னு உடனே அந்த இவர் வர்றார். அவர் அந்த பையனோட அப்பா வர்றாரு. வெளியில் வந்து, எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க நீங்கள்லாம், இதுக்கு தான் இடம் கொடுக்கக்கூடாது, இவங்களெல்லாம் காசு போடாத, எதுவும் கொடுக்காதேன்னு சொல்கிறது, சாதம் கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன், இப்போ பாரு வீடு தேடி வந்துட்டான் பாரு, வீட்டுக்கு வந்து கூப்பிட்றான் பாருன்னு அங்கே எல்லாரையும் திட்டுறாரு அவர். இல்லை இல்லை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு மேலே மாதிரி ஒன்று இருக்குது, அது மேலே இந்த லெட்டரை இது அந்த அம்மா கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இந்த லெட்டரை வச்சுட்டு அவங்க ஓடி வந்துடுவான். அவன் பயந்துட்டு எங்கே இன்னும் ஜாஸ்தி ஏதாவது அடிச்சிட போகிறாங்கன்னு இந்த பையன் ஓடி வந்துடுவான் லெட்டரை மட்டும் வச்சுட்டு. இவனுக்கு இதை இவன் என்ன லெட்டரை கொண்டு வந்து கொடுக்குறான் நம்ம கிட்டேன்னு இவருக்கு ஆச்சரியமா இருக்கும். சரி, அந்த லெட்டரை அது பார்த்தாலே ஒரே அருவருப்பாக இருக்கும், ஒரே ஒட்டி இருக்கும், பிசு பிசுன்னு இருக்கும். அதை எடுத்து சரி என்னதான்னு பார்ப்போம்னு பிரிக்கிறார். பார்த்தா மேலேயே அது இவன் பேரை சொல்லி பேரை போட்டு எழுதியிருப்பான். லெட்டரை பிரித்து பார்த்த உடனேயே முதல் வரியிலேயே ஏ குமார் எப்படி இருக்க அப்படின்னு பார்த்த உடனே, என்ன ஏ குமார் ரொம்ப உரிமையாக அதில் பார்த்த உடனே நான் தான் உங்கள் அம்மா அப்படின்னு சொல்லி இந்த லெட்டரை ஆரம்பிச்சிருக்கோம். நீ என்னை வெளி தேசத்தெல்லாம் கோவில்லாம் சுற்றி காமிக்கிறேன்னு சொல்லி அழைச்சிட்டு போன, ஆசையாக அழைச்சிட்டு போகிறேன்னு நானும் உன் கூட வந்தேன். ஆனால் போன இடத்துலயே எல்லா இடமும் எனக்கு கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு எல்லா கோவிலுக்கும் ரொம்ப சந்தோஷமாக வந்தேன் உன் கூட. கடைசியில் ஏதோ ஒரு கோவிலில் என்னை நீ வந்து இரு, நான் இதை போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவன் நீ திரும்பியே வரல, என்னை அப்படியே விட்டுட்டு போயிட்ட ஒரு கோவிலில், வடநாட்டில் ஒரு தேசத்தில் ஒரு கோவிலில். ஐயோ நீ எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டியோ, நீ எங்கேயோ காணோம்னு உன்னை நினச்சி நான் அழுதுட்டு இருந்தேன். ஆனால் நீ திரும்பி வரவே இல்லை. அப்புறம் அங்கே ஒரு ஹிந்தியில் பேசுகிற ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி உங்கள் பையன் தொலையலம்மா, உங்களை தான் இங்கே தொலைச்சிட்டு உங்கள் பையன் விட்டுட்டு போயிட்டாரு, அதனால உங்கள் பையன் தொலையலை, கவலைப்படாதீங்கன்னு அவர் சொன்னார். எனக்கு எவ்வளோ அந்த சமயத்தில் மனசு கஷ்டமாக இருந்தது, பெத்த வயிறு அப்படியே பதறி போச்சு. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்துருப்பேன், நான் சாப்பிடாட்டாலும் உனக்கு சாப்பாடு போட்டு உனக்கு எந்த கஷ்டமும் தெரியாமல் நான் வளர்த்தேன், என்ன நான் உனக்கு பாரமாக போயிட்டேன்னு நினச்சி என்னை நீ விட்டுட்டு வந்துட்டியே, சொல்லாமல் கொள்ளாமல் தோ வரேன்னு சொல்லிட்டு போனோம், விட்டுட்டு வந்துட்டியே, இது நியாயமா? என்கிட்ட ஒரு செயின் இருந்தது, தாலி செயின் இருந்தது, அது ஒரு செயின் இருந்தது. நான் நினச்சா அதை விற்றுட்டு அந்த பணத்தை வச்சுன்னு நான் இங்கே வந்திருக்க முடியும், என்னால் முடியும், முடியாது இல்லை. ஆனால் நான் வரக்கூடாதுன்னு வச்சுக்கிட்டேன். அப்போவே முடிவு பண்ணிட்டேன் நான் உங்ககிட்ட திரும்பி வரக்கூடாதுன்னு. அப்புறம் அந்த கோவிலே உட்காந்து நான் அங்கேயே பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நாள் ஆன உடனே எனக்கும் இந்த பழகின ஊர், இங்கே இருந்த ஊருன்னு சொல்லிட்டு இங்கே வரணும்னு தோணிட்டு இந்த இடத்துல வந்து விழுந்துடணும்னு அப்புறம் தான் இங்கே வந்து சேர்ந்தேன் நான். இங்கே யாருக்கும் என்ன பழகின யாருக்குமே என்ன யாருக்கும் அடையாளம் தெரியல. நான் எல்லாமே சுத்தமாக மாறிட்டேன் நான். அதனால என்னை யாருக்கும் அடையாளம் தெரியல. நான் பாட்டுக்கு இங்கே இருந்துட்டுருக்கேன். அநேகமாக இந்த லெட்டர் கிடைக்கும் போது நான் உயிரோட கண்டிப்பாக இருக்க மாட்டேன் நான்.
அதனால என்னுடைய காரியத்தை எங்கிட்ட நான் பிச்சை எடுத்து வச்ச காசு நிறைய என்கிட்ட இருக்கு, நீ பைசா செலவழிக்க வேண்டாம், எனக்கு வேண்டிய காரியத்தை என்னென்ன சடங்கு உண்டோ அதை நீ பண்ணிடு. எனக்கு உன் பையன் வந்து ரெண்டாவது நாள் வரும்போதே அவனை எனக்கு அடையாளம் தெரிஞ்சு போச்சு, அவன் தான் என் பேரங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். அப்புறம் உன்னை நான் தள்ளி இருந்தே பார்த்துட்டேன், என் புள்ள நீனு உன்னையும் பார்த்துட்டேன். எனக்கு வேண்டிய அரிசி வாக்கரிசி போட வேண்டியதுக்கு அரிசியும் என் பேரன் கொண்டு வந்து கொடுத்துட்டான். கோடி புடவைன்னு போடுவாங்க, அந்த புடவையும் உன் பொண்டாட்டி கொண்டு வந்து வச்சுட்டா. எல்லாமே எனக்கு வந்து கழிச்சுடுத்து. காசும் நெத்தியில போடுற காசும் அவன் கொண்டு வந்து கொடுத்துட்டான், பேரன் கொடுத்துட்டான். அதனால நான் இப்போ இறந்து போனாக்க என்னுடைய காரியத்தை நீனு எங்கிட்ட இருக்கிற பைசாவை வச்சுட்டு நீ பண்ணிடு நல்லபடியா. அது கூட உன்னுடைய நல்லதுக்கு தான் சொல்றேன். என்னை கொண்டு நீ விட்டுட்டு வந்த பறித்த அந்த பாவத்துக்கு பரிகாரமா இந்த நீ பண்ணிடு, என்னுடைய கடைசி காரியத்தை சடங்கை நீ பண்ணி உன் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக இதை நான் சொல்றேன், இதை நீ பண்ணிடு அப்படின்னு அந்த லெட்டர்ல எழுதியிருக்கா. அலறி அடிச்சுண்டு ஐயோ அம்மா இப்படி தப்பு பண்ணிட்டேன்னு ஞானம் எப்போ வருது பாருங்க. ஓடி வரான். அவ அம்மா அங்கே உயிர் இல்லை, உயிர் போயிடுத்து. அவ ஏற்கனவே இருமல், உடம்பு சரியில்லாம இருந்தா முடியாம இருந்தவ மனசு இதுலயே அந்த உயிர் போயிடுத்து. உயிர் போன அந்த அம்மாவை பார்த்து காலம் கெட்டு போய் என்ன பண்ண முடியும்? கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பிரயோஜனம்? இருக்கும் போதே இப்படி கொண்டு எங்கேயோ கொண்டு விடுறதுக்கு என்ன கேட்டா அந்த முதியோர் இல்லத்துல பணம் கட்டி விடுறா பாருங்க, அது எவ்வளவோ தேவையில்லைன்னு சொல்லிக்கலாம். இப்படி நட்ட நடு கோவில்ல எங்கேயோ கொண்டு ஊர் போய் தெரியாத ஊர்ல கொண்டு போய் விட்டுட்டு வர்றதுக்கு தாயார எப்படித்தான் மனசு வருது? இதெல்லாம் கேட்கும்போது இது உண்மையா நடந்த கதையா? கதை இல்லை, இது உண்மையா நடந்த விஷயமா கொஞ்சம் வருஷம் முன்னாடி அப்படின்னு அதுல போட்டிருந்தது. அதுல படிச்சது நிஜமா நடந்ததுன்னு போட்டிருந்தது. ரொம்ப மனசுக்கு பாரமா இருந்தது இந்த கதையை படிச்சுட்டு. நமக்கெல்லாம் வந்து ஏதோ இந்த அளவு ஆண்டவன் நம்மளுக்கெல்லாம் நல்லா இப்போ இருக்கிற குடும்பத்தில் இருக்கிறவா அனுசரிச்சுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் எதையும் பெருசுப்படுத்தாம விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டு இது கிடைச்சிருக்கிறதே பெரிய விஷயம்னு வாழ்ந்துட்டு போகணும். இதெல்லாம் பார்க்கும்போது இன்னொரு கதையில சந்திக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு முடிஞ்ச போது நான் கதை படிச்சு போடுறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.